ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம சேனலில் நம்ம எதை பற்றி பேச போறோம்னா, இன்னைக்கு தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக சென்னை மாமல்லபுரத்தில் உள்ள ஃபோர் பாயிண்ட் ஹோட்டலில் சமத்துவ Christmas விழா வந்து நடந்துச்சு. அதில் தளபதி Vijay கலந்துக்கிட்டு சிறப்பாக பேசியிருந்தார். இந்நேரம் நீங்கள் எல்லாருமே அதை பார்த்து முடிச்சிருப்பீங்க. இந்த நிகழ்ச்சியை பார்க்கும் முதல்ல எனக்கு பெரிய ஒரு ஆரவாரமோ ஒரு அரசியலில் அடுத்த கட்டமாக போகிற மாதிரியோ எந்த ஒரு எழுச்சியுமோ அதில் வந்து எனக்கு தோணலை. எனக்கு பார்க்கும் முதல்ல இன்னைக்கு இந்த விழாவை பார்த்து முடிச்சதுக்கப்புறம் சரி, நேற்று இந்த விழா நடக்காமல் தெரியும் போதும் சரி, இது ஏதோ திமுக பண்ற மாதிரியே அதே மாதிரி ஒரு முன்னெடுப்பை தான் Vijay அவர்களும் எடுக்கிறாரோ, ஒரு அரசியல் இயக்கம் கட்சி ஆரம்பிச்சாங்கன்னா இந்த மாதிரிலாம் பண்ணணுமோ அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. ஏன்னு கேட்டீங்கன்னா, பிறப்புக்கும் எல்லாவிற்கும் எல்லா அதாவது சாதி மதம் அச்ச ஒரு தலைவராக Vijay அவர்கள் வருவார்னா நாம வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணி நம்ம பேசிட்டே இருக்கும் போதுல இன்னைக்கு சமத்துவ Christmas விழான்னு ஒரு நிகழ்ச்சி நடத்தக்கூடிய Vijay அவர்கள் இதுக்கு முன்னாடி ரம்ஜானுக்காக நோன்பு இருந்து ரம்ஜான் விழாவில் கலந்துகிட்ட தளபதி Vijay அவர்கள் ஏன் இந்து சமயம் சார்ந்த ஒரு விழாவில் கலந்துக்கல? இப்போ நீங்கள் வந்து நான் தைப்பூசம் விநாயகர் சதுர்த்திலாம் கூட சொல்லலை, தீபாவளி கொண்டாடி சமத்துவ தீபாவளின்னு ஒரு கொண்டாடிக்கலாம்ல கட்சி சார்பாக, ஏன் சமத்துவ பொங்கல் கொண்டாடிக்கலாம்ல? இப்போ இந்த ரீசெண்டாக நடந்த இதில் வந்து கொண்டாடலாம். இது ஒரு பெரிய ஒரு சம்பவம் நடந்துச்சு, கரூர் சம்பவம் நடந்துச்சு, அதை ஒட்டி தீபாவளி இருந்தனால அவர் வாழ்த்து சொல்லலை. ஆனால் நடத்தணும்ல. அப்போ சிறுபான்மையர் மக்களுக்கான அந்த மதங்களுக்கான முக்கியத்துவத்தை கொடுக்கணும்னு நினைக்கக்கூடிய தளபதி Vijay அவர்கள் பெருவாரி இருக்கக்கூடிய மக்களுடைய இந்துக்களுக்கான அந்த முக்கியத்துவத்தை கொடுக்கணும்ல. ஏன்னா இந்து மக்கள் எல்லா மக்களும் நாம தொடர்ந்து Vijay அவர்கள் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கோம்ல. இப்போ நம்மள மாதிரி எவ்வளோ பேர் சம சாதி மதம் கடந்து இவர் வந்து எல்லாருக்குமான தலைவர் அப்படிங்கிறத முன்னிறுத்துறோம். ஸோ அவர் நம்ம குறை சொல்லலை. அதாவது அவருமே பார்த்தீங்கன்னா இப்போ திமுக மாதிரி இல்லை. திமுக வந்து பார்த்தீங்கன்னா இந்து பண்டிகைக்கு வார்த்தையே சொல்ல மாட்டாங்க, ஒரு வார்த்தை கூட முதல்ல சொல்ல மாட்டார். ஆனால் அவர் எப்படி இல்லை, கடவுள் நம்பிக்கை இருந்தால் ஏற்றுக்கிறாரு, வாழ்த்து சொல்றாரு. இன்னைக்கு கூட அவர் பேசும்போது முதல் ஸ்டார்ட் பண்ணும்போதே தீபாவளி, பொங்கல், ரம்ஜான், Christmas அப்படின்னு சொல்றாரு. எல்லாமே நம்மளுடைய விழாக்கள் தானே, ஒவ்வொரு விழாவுக்கும் எந்த விழாவை நம்ம கொண்டாட எல்லாருமே சகோதரர் தானே சொல்லி ஆரம்பிக்கிறாரு பேசும்போதே. நல்ல விஷயம் தான். அவர் எந்த ஒரு சமுதாய வேற்றுமையும் கிடையாது, எல்லா மக்களும் நம்ம மக்கள் தான், எல்லாமே ஒரு தாயின் கூட தான் நம்ம பார்க்குறோம் அப்படின்னு பேசுறாரு. இது எல்லாமே ஓகே, நல்லா தான் இருக்கு, நல்லா பேசுறாரு. ஆனா இப்போ இந்த சமத்துவ Christmas விழான்னு மட்டும் நீங்க அந்த அரசியல் உங்க கட்சி சார்பாக நடத்துறீங்கல்ல. இப்போ ரம்ஜானுக்கு நீங்க போகலன்னா இதை கேட்க மாட்டேன். ஏன்னு கேட்டீங்கன்னா தளபதி Vijay அவர்கள் பார்த்தீங்கன்னா பிறப்பாளர் வந்து கிறிஸ்துவ Vijay, ஜோசப் Vijay அவர் பேரு. ஸோ அதனால அவங்களுடைய விழாவை அவர் கொண்டாடுறாரு, ஒரு விழா நடத்துறாருன்னா அது ஓகே. அவர் இப்போ நாமளும் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம மற்ற மதங்களுடைய விழாவை பெருசாக கொண்டாட மாட்டோம், நம்ம விழாவை கொண்டாடுவோம், மற்றவங்களாம் வாழ்த்து சொல்லுவோம், ஓகேவா? அதே மாதிரி Vijay அவர்களும் தங்களுடைய விழாவை கொண்டாடுற மற்றவங்களாம் வாழ்த்து சொல்றாரு அப்படின்னு நான் கடந்து போயிடலாம். ஆனால் ரம்ஜானுக்கு நீங்க நோன்பு இருந்து அதை போய் சிறப்பிச்சிங்கல்ல. இப்போ உங்களுடைய விழாவை Christmas சமத்துவ Christmas விழா நடத்துறீங்கல்ல, அப்போ இந்து மதக்கள மக்களுடைய அந்த இதையும் நீ கொண்டாடணும்ல. நான் வந்துட்டு Vijay அவர்கள் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிருக்கேன், இனிமேலும் சப்போர்ட் பண்ணுவேன். அது அரசியல் ரீதியா அது எனக்கு இங்க இருக்கிறதுல யார் பெஸ்ட்டு எனக்கு தோணும், அதுக்காக நான் Vijay அவர்களை இன்னும் சப்போர்ட் பண்ண தான் செய்வேன், அது வேற. ஆனா அந்த இடத்துல ஒரு நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா நெருடல் தெரியும் போது அது தைரியமா சொல்லுவேன், மற்றவங்களுமே கிடையாது. ஏன்னா நான் பொல்லாதவன், ஓகேவா? எனக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்கிறோம் தளபதி Vijay அவர்கள்ட்ட இருந்து. ஸோ அப்படிங்கும்போது அந்த மாற்றங்கிறது எங்கேயோ மிஸ் ஆகுதோ, இது வந்து அரைச்ச மாதிரியே அரைக்கிற மாதிரி திமுக பண்ற மாதிரியே ஒரு வேலையை முன்னெடுக்காரோ ஸோ அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. ஏன்னா அவங்க தான் பார்த்தீங்கன்னா சமத்துவ Christmas விழான்னு பண்ணுவாங்க. ஆனால் இந்து பண்டிகைக்கு ஒன்று கூட முதல்வர் வாழ்த்து சொல்ல மாட்டார். ஆனால் அந்த வகையில் Vijay அவர்கள் நம்ம வந்து அப்படி குறை சொல்ல முடியாது. அவர் வந்து எல்லா பண்டிகை காலத்துலையும் இப்போ கூட பேசும்போது கூட, அதாவது எல்லா மதமும் நம்ம கடவுள் நம்பிக்கை ஏன் வேணும்னு சொன்னோம், ஒவ்வொருவருடைய நம்பிக்கையும் முக்கியத்துவம்னாரு. அதெல்லாம் ஓகே, கரெக்ட் தான். ஆனால் இந்த மாதிரி ஒரு function ஐ இந்து சமயம் சார்ந்த ஒரு பண்டிகைக்கு நடத்தணும்ல கட்சி சார்பாக, அதான் என்னுடைய ஒரு கேள்வி. ஸோ வருங்காலத்தில் அது தளபதி Vijay அவர்கள் அந்த இந்து மதத்திற்குமான ஒரு பண்டிகைகளையும் கலந்துக்கிட்டு ஒரு விழாவை நடத்தணும் அப்படிங்கிறதா என்னுடைய ஒரு கோரிக்கை. அவர் நடத்தினாருனா தான் நல்லா இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா இங்கே எல்லாருமாலையும் கொண்டாடப்படுறாரு அவர். அப்படிங்கும்போது இரண்டு சமுதாயங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அந்த விழாவை சிறப்பிக்கும் போது இந்து மக்களுடைய மனசுல இப்போ சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா கட்சியிலே இருப்பாங்க, கட்சிகளே இருந்துக்கிட்டு அவங்களால பேச முடியாதுல்ல. ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா Vijay தலைவருக்கு எப்படி என்ன எதிர்த்து நம்ம பேச முடியும், கட்சிக்கு எதிராக பேச முடியும்னு சொல்லிட்டு அவங்க அமைதியாக இருப்பாங்க. ஆனால் நாம் வந்து அப்படி கிடையாது. நம்ம மனசில் பட்டதை உடனே தெரியப்படுத்துவோம். இதுதான் என் மனசில் பட்டுச்சு இதை பார்க்கும்போது, நிகழ்ச்சியை பார்க்கும்போது. மற்றபடி தளபதி Vijay நிகழ்ச்சியில் நல்லா தான் பேசினார். ஆனால் என்ன, இன்னுமே கொஞ்சம் நேரம் பேசிருக்கலாங்கிறது எப்பவும் போல நம்மளுக்கு தோன்றது தான். இந்த வேலை இவ்வளோ போதும்னு நினச்சார் போல அப்படின்னு நினைக்கிறவர் அதுக்காக பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பேப்பர் எடுத்து எடுத்து வச்சார். உடனே பார்த்தீங்கன்னா அப்போ கொஞ்ச நேரம் பேசுவார்னு நினச்சேன். ஆனால் ஷார்ட்டாக முடிச்சிட்டார். ஓகேவா? ஸோ ஏன் நான் வந்துட்டு இன்னைக்கு தளபதி Vijay இந்த சமத்துவ Christmas விழாவை பார்க்கும்போது நம்மளுக்கு திமுக பண்ற அதே வேலையை தான் அவங்க பண்றாங்கன்னு தோணுதுன்னு கேட்டிங்கன்னா, திமுக எப்பவுமே அந்த கூட்டணி கட்சிகள் எல்லாமே என்ன பண்ணுவாங்க கேட்டீங்கன்னா, சிறுபான்மையில மக்களுக்கான உரிமையை பெற்றுக் கொடுக்கறது மட்டும்தான் சமூகத்திலே நீதி, பெரும்பான்மை மக்கள் எப்படி போனாலும் பரவாயில்ல அப்படிங்கிற ஒரு நோக்கத்துல செயல்படுவாங்க. எப்பவுமே அப்படிதான். இப்போ சிறுபான்மைகளுக்கு ஒரு சின்ன பிரச்சனைனாலும் உடனே முன்னாடி வந்து நிற்பாங்க, அவங்களுக்காக வந்து பேசுவாங்க. ஆனால் அதே பெரும்பான்மை மக்களுக்கான ஒரு பிரச்சனை அவங்க கண்டுக்கவே மாட்டாங்க. ஸோ அதே மாதிரி Vijay அவர்களும் இருந்துடக்கூடாதே அப்படிங்கிறதான் ஒரு நம்மளுக்கு ஒரு நோக்கம். ஏன்னு கேட்டிங்கன்னா எல்லா மக்களும் ஒன்று தானே. இப்போ சிறுபான்மை மக்கள்னு சொல்லவே கூடாது. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த மதத்தை பின்பற்றுறாங்க, இவங்க இந்த மதத்தை பின்பற்றுறாங்க, எல்லா மதமும் நமக்கு ஒன்று தானே. ஸோ அப்படி தான் நம்ம பார்க்கணும். இங்கே எல்லா மதமும் சமம். அதை வந்து பார்த்தீங்கன்னா வாயால் சொன்னால் மட்டும் போதாது, அதை நம்ம செயல்முறைகளில் காட்டணும், அதான் முக்கியம். ஸோ இதையே நாம இந்த நேரத்தை சொல்லிட்டு இருக்கோம்னு கேட்டிங்கன்னா, நம்ம Vijay அவர்கள்ட்ட ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்குறோம். ஸோ இன்னொரு திமுகவை Tvk வர்றதுக்கு அந்த திமுக இருந்து போட்டுமே ஏன் Tvk வரணும் அப்படிங்கிற என்ன எல்லாரும் மனசுல வந்துடக்கூடாது இல்லை? அப்படிதான் தோணும் மக்கள் மனசுல. எப்பா நீ என்னப்பா Vijay க்கு சப்போர்ட் பண்றியா, திமுக பண்ற மாதிரி அதே தானப்பா Tvk பண்ணிட்டு இருக்கு, அவங்களுடைய கொள்கையை மட்டும் அப்படிதானே சொல்லிட்டு இருக்காங்க தவிர வேற ஒரு மாற்றமும் தெரியலையே, அப்புறம் எதுக்கு Tvk என்ன தனிச்சிறப்பு இருக்கு அப்படின்னு எல்லார் மனசுலையும் வந்துடக்கூடாது. அது வந்து அது வந்துச்சு அப்படின்னா அது வந்து Vijay அவர்களுக்கு தான் அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சரிவை கொடுக்கும். அதாவது ஸோ இதை நாம சொல்லும் போதுல நிறைய விமர்சனங்கள் எனக்கு வரும். இப்போ இந்த வீடியோக்களே நிறைய விமர்சனங்கள்லாம் வரும்னு வச்சுக்கிடுங்களேன். அதை பற்றி நான் என்றைக்குமே சொல்றேன். விமர்சனங்களுக்கு நான் கவலைப்பட்டால் நாம என்ன பேசணும்னு நினைக்கிறோமோ அதை பேச முடியாது. புரியுதுங்களா? அதாவது நான் எப்பவுமே எதை பேசினாலுமே என் உள் மனசுல சரின்னு பட்டா மட்டும் தான் அதை வெளியே சொல்லுவேன். நம்ம உள்ளுக்குள்ள ஒன்றை வச்சுக்கிட்டு வெளியில நாம வந்து பார்த்தீங்கன்னா Vijay போல புகழ்ந்து பேசணும், தமிழை வச்சுக்கிட்டு சப்போர்ட் பண்ணுறோம், அதனால என்ன நடந்தாலும் தமிழை வச்சு தூக்கி பிடிக்கணும் அப்படிங்கிற கேரக்டர் நான் கிடையாது. ஸோ அதனால தான் எனக்கு இது நிகழ்ச்சியை பார்க்கும்போது எனக்கு உள்ளுக்குள்ள ஒரு நெருடலாக இருந்துச்சு, நான் அதை பேசணும்னு தோணுச்சு, அதனால அதில் பேசுகிறேன். ஏன்னா Vijay அவர்களை நம்ம ரசிக்கும் போதும் சரி, அவருடைய அரசியல் பிரவேசத்தை நம்ம கொண்டாடும் போதும் சரி, நான் உள்ள இருந்து உண்மையாகவே நான் அதை ரசித்து கொண்டாடி இருக்கேன். ஸோ எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா Vijay அவர்கள் இப்படி ஒரு அரசியலை பண்ணணும், சினிமாவில் அரசியல் பேசுகிறது வேற, அது யார் வேணாலும் பேசலாம். ஆனால் நிஜத்தில் ஒரு கட்சி ஆரம்பித்து இந்த அளவுக்கு திமுக அதுவும் ஆளுங்கட்சியாக இருக்கும்போது அதை எதிர்த்து நின்று பேசுறதுக்கெல்லாம் சாதாரணப்பட்ட விஷயமே கிடையாது. அதை அவர் பண்ணும்போது அந்த கட்ஸுக்கு நான் சப்போர்ட் பண்ணுவேன். அதனால தான் நான் தொடர்ந்து தளபதி Vijay அவர்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க காரணமே அதனால தான். ஸோ அப்படி நாம சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க தளபதி Vijay அவர்களில் அந்த அரசியல் நிகழ்வுல இப்படி நம்மளுக்கு வந்து நெருடல் தரக்கூடிய ஒரு விஷயம் நடக்கும்போது அதை சொல்றது என் கடமை. எப்படி நான் சப்போர்ட் பண்ணணும் அதே மாதிரி இதையும் நான் சொல்லுவேன். ஓகேவா? ஸோ இதையே நம்ம இன்னைக்கு இவ்வளோக்குள்ள முன்னிறுத்தி பேச வேண்டியிருக்குன்னு கேட்டீங்கன்னா, Vijay அவர்கள் இப்போ இந்த அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அவர் இந்த மாதிரி நிகழ்ச்சி நடத்திக்கிட்டா கலந்துக்கிட்டாருன்னா அதுக்கு யாராலும் விவாதிக்கப்படாது இல்லை. இப்போ ஒரு அரசியல் கட்சி இயக்கம் மாறியாச்சு, எல்லாருக்குமான நான் ஒரு தலைவன் நான் அப்படின்னு சொல்லி முன்னிறுத்தும் போதுல அப்போ எல்லாருக்குமானங்களா இருக்கணும். இல்லைன்னா இந்த மாதிரி சமயம் சார்ந்த நிகழ்ச்சிகளை நடத்தாமலே இருக்கலாம். இப்போ இது நடத்தணும்னு அவசியம் கிடையாது இல்லை. சமத்துவ Christmas பெருவிழான்னு ஒன்று நடத்தணுங்கிறது இதே கிடையாது. நீங்க ரம்ஜானுக்கு நீங்க நீங்க கட்சி மக்களுக்கு என்ன, மக்களுக்கு தேவையானது அதை மட்டும் நீங்க முன்னிறுத்தி போய்கிட்டே இருக்கலாம். இது வந்து ஒரு வார்த்தை சொல்லிட்டு இல்லை உங்க வீடுகளில் நீங்க கொண்டாடிட்டு போயிட்டே இருக்கலாம். ஒரு நீங்க ஒரு Christmas கொண்டாடுற மாதிரி போட்டோவோ இப்போ அதை விட்டு போயிட்டே இருக்கலாமே. நீங்க அப்ப எல்லாருக்கும் தெரியும்படியாக ஒரு சமூக Christmas விழான்னு ஒரு நிகழ்ச்சியை நீங்க முன்னிறுத்தி நீங்க கலந்துக்கிட்டு அதுல அந்த சமயம் சார்ந்த அவ்வளவு பேர் உட்கார வச்சு நிகழ்ச்சி நடத்தும் போதுல அப்ப பொதுவாக இருக்கக்கூடிய எல்லார் மனசுலையும் அப்ப மற்றவங்களுக்கும் அது தோணும்ல, ஏன் அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்து பண்டிகைன்னு சொல்லிட்டு இந்து தாய்மார்கள் அவங்க வச்சுக்கிட்டு ஒரு விழா இவங்க நடத்தலை அப்படிங்கிற ஒரு எண்ணமும் நம்மளுக்கு எழும்ல. ஸோ அதான் நான் சொல்றேன். ஓகேவா? இது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இன்னைக்கு வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுச்சு, நீங்க என்ன ஃபீல் பண்ணீங்க, நான் பேசுறதுல உங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு மாதிரி கருத்து இருக்குல்ல, உங்களுடைய கருத்துக்களை கண்டிப்பா கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. ஓகேவா? நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.